திருக்குர்ஆனில் குறிப்பிட்ட அத்தியாயங்களை ஓதினால் அதற்கு இன்னின்ன சிறப்புகள் உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்களான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2403. திருக்குர்ஆனில் உள்ள அத்தியாயங்களுடைய சிறப்புகள் என்ற பெயரில் வந்துட்டு ஏராளமான ஹதீஸ்கள் வந்துட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் பொதுவாக நம்ம ஹதீஸ்களை வந்து சரியான ஹதீஸ்கள், இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்கள், பலகீனமான ஹதீஸ்கள் என்று விளங்கி வச்சிருக்கிறோம்ல. திருக்குர்ஆனில் உள்ள அத்தியாயங்களுடைய சிறப்புகள் என்ற பட்டியலின் கீழே அதிகமான ஹதீஸ்கள் வந்து இட்டுக்கட்டப்பட்டவைகளாகவும் பலகீனமான ஹதீஸ்களாகவும் தான் இருக்கின்றன. இப்போ உதாரணமாக சூரா வாக்கியா ஓதுனா வறுமை வராது, இறந்தவர்களுடைய வீட்டில் வந்துட்டு சூரா யாசின் ஓதுங்க, இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஹதீஸ்கள் ஏராளமாக இருக்குது. இதெல்லாம் வந்து இட்டுக்கட்டப்பட்டவையாகவும் பலகீனமானவைகளாகவும் தான் என்ன செய்கிறது இருக்கிறது. உங்களுடைய கேள்விக்கான பதிலாக நாம் வந்து ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை மட்டும் தான் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், நம்ம குறிப்பிடுவோம். முதலாவதாக ஒரு அடிப்படை என்ன தெரிஞ்சுக்கணும்னாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இக்ராவுல் குர்ஆன், நீங்கள் குர்ஆனை ஓதி வாருங்க. ஃபஇன்னஹு யஅதி யௌமுல் கியாமத்தி ஷஃபீஅன் லி அஸ்ஹாபிஹி, ஏனென்றால் திருக்குர்ஆனை ஓதி வரக்கூடியவர்களுக்கு அது மறுமையில வந்துட்டு ஷஃபாத் செய்யும், பரிந்துரை செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒட்டுமொத்த குர்ஆனுக்குமான சிறப்பு, எல்லா அத்தியாயங்களுக்குமான ஒரு சிறப்பாக இருக்கிறது என்று நம்ம பார்க்குறோம். அடுத்து வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய மற்றொரு ஒவ்வொன்றாக ஒவ்வொரு அத்தியாயமாக நம்ம பார்ப்போம். ஆதாரப்பூர்வ நபி மொழிகளில் உள்ள அந்த சிறப்பு. முதலாவது சூரா ஃபாத்தியா எடுத்துக்குவோம். சூரா ஃபாத்தியாவை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு என்ன சொல்றாங்கனாக்கா, ஒரு சஹாபி அபு சயீத் இப்னல் முஅல்லா அப்படின்ற சஹாபியை வந்துட்டு அழைச்சு சொல்றாங்க, நான் வந்து உங்களுக்கு திருக்குர்ஆனில் ஒரு மகத்துவமிக்க ஒரு அத்தியாயத்தை பற்றி உங்களுக்கு நான் சொல்லட்டுமான்னு சொல்லி சூரா ஃபாத்திஹா தான் அது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ சூரா ஃபாத்திஹாங்கிறது வந்துட்டு மகத்துவமிக்க ஒரு அத்தியாயம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அது சிறப்புப்படுத்தி சொல்லியிருக்கிறாங்க. இது புகாரில் உள்ள 5006ஆம் இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து வந்துட்டு சூரா ஃபாத்திஹா மற்றும் சூரா பக்கராவினுடைய இறுதி வசனங்கள், அதை குறித்தான சிறப்பு வந்துட்டு முஸ்லிம்னுடைய 1472ஆம் இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. ஒரு வானவர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொல்றாங்க, அபிஷிர் வீர் நூரைனி ஊதி தஹுமா லம் யுத்தஹுமா நபியுன் கப்லக், நீங்க நற்செய்தி பெற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு இரண்டு ஒளிச்சுடர்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன, அது வந்துட்டு உங்களுக்கு முன்னால எந்த ஒரு நபிக்கும் அந்த மாதிரி கிடைக்கப்பட்டது கிடையாதுன்னு சொல்லிட்டு, அது என்னன்னாக்கா ஃபாத்திஹத்துல் கிதாப், அது சூரா ஃபாத்திஹாவும் ஹவாத்திமு சூரத்துல் பக்கரா, அதே போல சூரா பக்கராவினுடைய இறுதி வசனங்கள், இந்த ரெண்டும் தான் அந்த சிறப்பிற்குரிய ஒன்றாக இருக்கின்றன சொல்லிட்டு சொல்றாங்க. லன் தக்ரா பி ஹர்ஃபின் மின் ஹுமா இல்லா உஅத்தியதஹு, என்ன சொல்றாங்கனாக்கா, இந்த சூரா ஃபாத்திஹா மற்றும் சூரா பக்ராவினுடைய இறுதி வசனங்கள் வந்து துவா இருக்குல்ல, அதில் அது வாசிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால் அவற்றில் உள்ள பிரார்த்தனை உள்ள வரிகள் எதை நீங்கள் வந்துட்டு ஓதினாலும் அது உங்களுக்கு வழங்கப்பெறாமல் இருப்பதில்லை என்று அந்த வானவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ இதுவும் வந்துட்டு ஆதாரபூர்வமான ஹதீஸாக இருக்கின்றது. அப்போ அதில் உள்ள துவா ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்ற ஒரு சிறப்பும் வந்துட்டு இந்த சூரா ஃபாத்திஹாவிற்கும், அதே போல வந்து சூரா பக்ராவுடைய இறுதி வசனங்களுக்கு இருக்குது. சூரா ஃபாத்தியாவில் உள்ள துவா அல்லாஹ் ஏற்றுக்கிட்டாலே நம்ம போதுமே, சுவனத்துக்கே சென்று விடுவோமே, அல்லாவின் புறத்தில் நேர்வழி கிடைச்சிச்சுன்னா கிடைத்து விடுவோமே. ஆனால் அதை தாண்டி நம்மளுக்கு வேற என்ன வேண்டும்? அப்போ அவ்வளோ சிறப்பு இருக்குது சூரா ஃபாத்தியாக்கு. அதே போல் சூரா பக்ராவுடைய இறுதி வசனங்களுக்கும் இருக்குது, சொல்லிட்டோம். அடுத்து வந்து சூரா ஃபாத்தியாவினுடைய மற்றொரு சிறப்பாக, நம்ம நோய்வாய்ப்பட்டிருக்கு, ஏதோ வந்துட்டு விஷஜந்து கடிச்சிருக்கு அப்படிங்கும் பொழுது மருந்து மாத்திரைக்கும் போகலாம். உடனடியாக நம்ம வந்து மருந்து மாத்திரையும் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துலையும், அது மருந்து மாத்திரை இருந்தாலும் நாம் வந்துட்டு சூரா ஃபாத்திஹா வந்து ஓதி பார்த்து கொள்வதற்கும் நபி மொழிகளில் வந்துட்டு ஆதாரம் இருக்குது நமக்கு. இது வந்து புகாரில் உள்ள 5007ஆம் இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. ஒரு சஹாபி ஒருத்தங்க என்ன செய்கிறாங்கனாக்கா, சூரா ஃபாத்திஹாவை வந்துட்டு ஒருத்தருக்கு வந்துட்டு தேள் கடிச்சிருச்சு அப்படிங்கும்பொழுது அந்த விஷமுறிவுக்காக சூரா ஃபாத்தியா வந்துட்டு ஓதுறாங்க. அப்போது இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அவரிடத்திலும் அந்த செய்தி சொல்லப்படுது. நபி ஸல்லல்லாஹு அவர்கள் வந்துட்டு அதை வந்துட்டு அங்கீகரிக்கிறாங்க. சூரா ஃபாத்திஹாங்கிறது ஓதி பார்க்கறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எப்படி தெரியும்னு தான் கேட்குறாங்க. அப்போது சூரா ஃபாத்திஹாவை வந்துட்டு நாம் வந்து ஓதி பார்க்கறது அப்படிங்கிறது வந்து நம்ம உடல்நிலை சரியில்லை அப்படிங்கும் பொழுதெல்லாம் தாராளமாக நமக்கும் ஓதலாம், மற்றவங்களுக்கும் நம்ம வந்துட்டு ஓதுவதுங்கிறது கூடுமானது தான். அப்படிப்பட்ட சிறப்பு இந்த அத்தியாயத்துக்கு இருக்குது என்ற கருத்து இந்த புகாரில் உள்ள 5007ஆம் ஹதீஸ்ல நமக்கு கிடைக்கப்படுது. அடுத்து சூரா பக்ராவினுடைய சிறப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தஜ்அலு புயூதக்கும் மகாபிர், உங்களுடைய வீடுகளை கபர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள், ஆக்கிவிடாதீர்கள். இன்ன ஷைத்தான யன்ஃபிரு மினல் பைத்தி அல்லதி துக்ரஉ ஃபீஹி சூரத்துல் பக்ரா. சூரா பக்ராவை வந்துட்டு எந்த வீட்டில் ஓதப்படுமோ அதிலிருந்து ஷைத்தான் வந்து விரண்டோடி விடுகிறான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது சூரா பக்ராவினுடைய சிறப்பு. இது வந்து முஸ்லிமுடைய 1430ஆம் இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து சூரா பக்ரா, சூரா ஆலு இம்ரான் ரெண்டுமே சேர்த்தபடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இவை வந்து ரெண்டு ஒளிச்சுடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவை வந்து மறுமை நாளில் வந்துட்டு ஓதி வராங்கல்ல அவங்களுக்காக மேகங்களை போன்றோ அல்லது அணி அணியாக பறக்கக்கூடிய பறவைகளினுடைய கூட்டங்கள் போன்றோ வந்து அவர்களுக்கு வந்து இறைவனிடத்துல ஷஃபாத் செய்யும், பரிந்துரை செய்யும், வாதாடும் அப்படின்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது சொல்லிட்டு என்ன சொல்றாங்கனாக்கா, நீங்க வந்துட்டு இக்ரா சூரத்துல் பக்ரா, நீங்க சூரா பக்ரா ஓதி வாருங்கள். ஃப இன்ன அஹதஹா பரக்கா, யார் வந்து அதை வந்துட்டு ஓதி வராங்களோ வளமையா, யார் ஓதக்கூடியவங்களா இருக்கிறாங்களோ அது வந்து அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருளாக இருக்கின்றது. அது வ தர்கஹா ஹஸ்ரா, அதை ஓதாம விட்டுட்டாங்க, ஓதுறதே இல்லை அப்படிங்கும் பொழுது அது அவருக்கு இழப்பாக அது அமைஞ்சிரும் என்று சொல்லிட்டு சொல்றாங்க. வலா தஸ்திஉஹா அல் பத்தலா, அதாவது இந்த அத்தியாயத்திற்கு முன்னாடி வந்துட்டு வீணர்கள் செயலிழந்து போவார்கள் அப்படின்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது முஸ்லிமுடைய 1470ஆம் இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து வந்து மற்றொரு சிறப்பு சூரா பக்கராவில் உள்ள ஆயத்துல் குர்சி. இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு அபுல் முன்திர் என்ற சஹாபி அழைச்சு சொல்றாங்க, திருக்குர்ஆனிலேயே உள்ள ஒரு மகத்தான ஒரு வசனம் என்னன்ட்டு தெரியுமா என்று கேட்டு அதற்கு வந்து அந்த தோழர் பதில் சொல்றாங்க. என்னன்னா சூரா அது ஆயத்துல் குர்சின்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வந்துட்டு அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறாங்க, சரியான பதில்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா அதை வந்துட்டு சரி காண்கிறார்கள். இது வந்து முஸ்லிமுடைய 1476ஆம் இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. அப்போ திருக்குர்ஆனில் உள்ள ஒரு மகத்தான ஒரு வசனம் அப்படின்னு சொல்லுவதா இருந்துச்சுன்னா அது ஆயத்துல் குர்சின்னு சொல்லலாம். இது முஸ்லீமில் 1476. அடுத்து வந்து ஆயத்துல் குர்சியினுடைய மற்றொரு சிறப்பும் சொல்லப்பட்டிருக்கு. மன் கர ஆயத்தல் குர்சி, யார் வந்து ஆயத்துல் குர்சியை வந்துட்டு துபுர குல்லி சலாத்தில் மக்தூபத்தின், ஃபர்லான தொழுகையினுடைய இறுதியில தொழுது முடிச்சுட்டு வந்துட்டு சொல்லக்கூடியவராக ஒருத்தர் இருப்பாரோ இருந்தால், லம் யம்னாஹு மின் துஹூலில் ஜன்னத்து இல்லல் மவுத், அவர் வந்து சுவனத்துக்கு போவார், அதுக்கு தடையாக நடுவில் இருக்கிறது ஒன்னே ஒன்று மவுத்து மட்டும்தான் இருக்கு அப்படின்ற அளவுக்கு சொல்றாங்க. அதாவது ஃபர்லான தொழுகையை தொழுதுட்டு வளமையாக ஆயத்துல் குர்சி ஓதி வருவார், ஆனால் அவருக்கும் சுவனம் செல்வதற்கும் மத்தியில தடையாக இருக்கிறது மவுத்து மட்டும்தான் அப்படின்னா கட்டாயமா அவர் சுவனம் செல்வார் என்ற கருத்துல சொல்றாங்க. இது ஆதாரபூர்வமான ஹதீஸா இருக்கு. இது வந்துட்டு அபு உமாமா சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. சுனல் அல் நசாய் அல் குப்ராவில் வந்துட்டு 9848ஆம் இலக்கத்தை பதிவாகி இருக்கு. அடுத்து சூரா பக்கராவினுடைய இறுதி வசனங்கள், இறுதி இரண்டு வசனங்கள் இருக்குல்ல, அதை 285, 286, அதுக்கான சிறப்பு என்னன்னாக்கா அல் ஆயத்தானி மின் ஆஹிரி சூரத்துல் பக்கரத்தி மன் கர பிஹிமா ஃபி லைலத்தின் கஃபதாஹு, யார் சூரா பக்கரோட இறுதி இரண்டு வசனங்களை ஓதுறாரோ, இரவுல ஓதுறாரோ அவருக்கு அந்த இரவுல அந்த ரெண்டு ஓதுனார்ல அதுவே அவருக்கு போதுமானதாக இருக்கும். அப்படின்னா அந்த அளவுக்கு நன்மை, அது ரெண்டு வசனமே அது போதுமானது அளவு இருக்கும் அப்படின்ற கருத்துல சொல்றாங்க. அவ்வளவு நன்மை தரக்கூடியதாக இது இருக்கு. புகாருடைய 5040ஆம் இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து சூரா அன்னாஸ், சூரா அல் ஃபலக், இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்துட்டு சிறப்பாக சொல்றாங்க. என்னன்னாக்கா உக்பா பின் ஆமிர் அவங்க அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து உக்பா அவரிடத்துல என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு சில வசனங்கள் அருள பெற்றிருக்கின்றன, அதற்கு ஒத்த வசனங்கள் வந்துட்டு முன் எப்போதுமே வந்து காணப்பட்டதில்லை. அதுதான் வந்து சூரா அன்னாஸ், சூரா அல் ஃபலக் 113வது மற்றும் 114ஆம் அத்தியாயங்கள்னு சொல்லி ஸ்லாகித்து சொல்றாங்க. இது முஸ்லிமான 1483ஆம் இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து வந்துட்டு குல் ஹுவல்லாஹ் சூரா இருக்குல்ல, அதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது வல்லதி நப்சி பியதிஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, இன்னஹா ல தஅதிலு சுலுசல் குர்ஆனி, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, எவனிடத்துல வந்து என்னுடைய உயிர் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக, எவனுடைய கரணங்களிலே என்னுடைய உயிர் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாகன்னு சொல்லி சொல்றாங்க. நிச்சயமாக இந்த சூரா குல்வல்லா இருக்கிற குல்வல்லா சூரா இக்லாஸ் வந்து திருக்குர்ஆன்ல 3ல் 1 பங்குக்கு சமம் என்ற அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிலாகித்து சொல்றாங்க. இது 5013ஆம் இலக்கத்துல வந்துட்டு இடம்பெற்றிருக்கு புகாரில. இப்போ அதிகம் அதிகமாக நன்மை தரக்கூடியதா இருக்கு. அப்போ முடிந்த அளவுக்கு நம்ம அதிகம் அதிகமாக சூரா குல் ஹுவல்லாஹு அஹதுன்னு ஆரம்பிக்கிறதுல அதை நம்ம அதிகமாக ஓதி வரணும் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அறிஞ்சுக்கலாம். அப்போ இத்தனை அத்தியாயங்களுக்கு இருக்கு. அடுத்து கடைசியாக மற்றொரு அத்தியாயமும் சிறப்பு சொல்லப்பட்டிருக்கு. அது வந்துட்டு சூரா கஹஃப். இந்த கஹஃபுக்கு வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு அதையும் வந்துட்டு சிலாகித்து சொல்றாங்க. மன் மன் ஹஃபீத அஷர ஆயாத்தி மின் அவ்வலி சூரத்துல் கஹஃபி உசிம மினத் தஜ்ஜால். கஹஃப் அத்தியாயத்தினுடைய முதல் 10 வசனங்களை யார் மரணம் செய்கிறாரோ அவருக்கு வந்து தஜ்ஜால் விட்டும் பாதுகாப்பு பெறுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. குறிப்பிட்ட அபூதாவுதுல மற்றொரு ஹதீஸ்ல, இது நம்ம சொன்னது முஸ்லீம்ல உள்ள ஹதீஸ், அபூதாவுதுல வந்துட்டு என்ன வருது அப்படின்னாக்கா, ஃபமன் அத்ரகஹு மின்கும் ஃபல் யக்ரா அலைஹி ஃபவாத்திஹ சூரத்துல் கஹஃப். உங்களில் யார் வந்துட்டு தஜ்ஜால் இருக்கக்கூடிய நேரத்தில் அவர் அடைகிறாரோ அவர் வந்து அவனை நோக்கி கஹஃப் அத்தியாயத்தினுடைய ஆரம்ப வசனங்களை வந்துட்டு ஓதட்டும். ஃபைன்னஹா ஜிவாருக்கும் மின் ஃபித்னத்தி, அப்படி ஓதுவார் அது வந்து அவருக்கு நிச்சயமாக தஜ்ஜாலுடைய சோதனைகளிலிருந்து அவருக்கு அவரை பாதுகாக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது அபூதாவுதுல ஆதாரபூர்வமான ஹதீஸா இருக்கு. அப்போ இவ்வளவுதான். இப்போ நம்ம சொன்னோம்ல, சூரா பக்ரா, சூரா ஆல இம்ரான், குல் ஹுவல்லாஹு அஹது, குல் அவுது ரப்பின் நாஸ், குல் அவுது ரப்பில் ஃபலக்கு, அதே போல சூரா ஃபாத்திஹா, அப்புறம் சூரா பக்ராவில் உள்ள ஆயத்துல் குர்சி, அதே போல சூரா பக்ராவுடைய இறுதி வசனங்கள், அப்புறம் சூரா கஹஃப், இந்த அத்தியாயங்கள் குறித்து வரக்கூடிய சிறப்புகள் தான் வந்துட்டு இருக்கே தவிர இதை தாண்டி சூரா வாக்கியா ஓதுனா அது, சூரா ஹஷ்ர ஓதுனா இது, அதே போல் சூரா பையனாவை ஓதுனா இது அப்படின்னு சொல்லி சூரா யாசின்னு சொல்லி இல்லை என்னென்னமோ இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்களாகவும் பலகீனமான ஹதீஸ்களாகவும் இருக்குது. நாம் சொன்னோம்ல, இந்த அத்தியாயங்களுக்கு தான் வந்து ஆதாரபூர்வமான ஹதீஸ்களில் வந்துட்டு சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. நாம் இந்த அத்தியாயங்களுக்கு குறித்து இன்னும் மேலதிகமான சிறப்புகளும் இருக்குது. அப்படிப்பட்ட செய்திகளை வேணால் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், விடுபட்டிருக்கலாம், விரிவை அணிஞ்சு. ஆனால் மிக முக்கியமாக பிரதானமாக இருக்கக்கூடிய அந்த சிறப்புகளும் அந்த எந்த அத்தியாயங்கள் ஆதாரபூர்வமாக சிறப்புகள்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு, அதையும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த பதிலில் குறிப்பிட்டிருக்கிறோம்.